Good evening students. இன்னைக்கு 9th மேக்ஸ்ல நம்ம இயற்கணிதம் அல்ஜீப்ரா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து remainder theorem and factor theorem, மீதி தேற்றம் மற்றும் காரணி தேற்றம். ஸோ பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கான ஒரு திருக்குறள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு பாடத்துக்குள்ள போகலாம். ஓகே, ஸோ எண்ணி துணிக கருமம் துணிக வெண்ணி தெரிக அப்படிங்கிறது. ஸோ இதனுடைய பொருள் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன் நன்றாக சிந்திக்க வேண்டும். அதன் பிறகு அந்த செயலை தொடங்க வேண்டும். மேலும் அதை வெற்றிகரமாக முடிக்க உறுதியுடன் செயல்பட வேண்டும். இதுதான் வந்து குறளினுடைய பொருள். பட் இங்க நம்ம மாணவர்களுக்கான கருத்து இதிலிருந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு முன் விளைவுகள், நன்மை என்ன தீமை என்ன அப்படிங்கிறத நன்கு ஆராய்ச்சி செய்த பிறகுதான் அந்த செயலில் நாம் இறங்க வேண்டும். ஆழம் தெரியாமல் காலை விடாதே ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செய்யக்கூடிய செயல் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க குரூப் ஸ்டடி பண்றதுக்காக வந்து போறீங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. நீங்க உங்களுடைய வீட்லயே உட்காந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வந்து நன்மை தீமை இருக்கு. இதே நீங்க குரூப் ஸ்டடி போனீங்கன்னா என்னென்ன நன்மை தீமை இருக்கு. ஸோ இந்த ஒரு சின்ன விஷயம் நீங்க ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு அதுல எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டெசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுதான் வந்து உங்களுடைய வெற்றிக்கான முதல் படி. அதாவது குரூப் ஸ்டடி பண்ணலாம் in school or in friends home, எங்க அப்படிங்கிறது நீங்க டிசைட் பண்றீங்க. குரூப் ஸ்டடி பண்றதுனுடைய நன்மை என்ன தீமை என்ன. இதே நீங்க உங்க வீட்டுல தனியா உட்காந்து ஸ்டடி லீவ்ல படிச்சா என்ன நன்மை என்ன தீமை, இது ரெண்டையும் நீங்க செக்ரிகேட் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்க வந்து உங்களுடைய செயல்ல தெளிவா இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம் வரும். ஓகேவா? ஸோ நாம மாணவர்கள் வந்து எந்த செயலாக இருந்தாலும் அதை யோசனை செய்யாமல் அந்த செயலில் ஈடுபடக்கூடாது. ஓகேங்களா? சரி, இப்போ பாடத்துக்குள்ள வந்துடுறேன். மீதி தேற்றம் காரணி தேற்றம் அப்படிங்கிறது Remainder Theorem. ஸோ இந்த ரிமைண்டர் தியரத்தை ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, ஒரு பாலினாமியல், ஒரு பல்லுறுப்பு கோவையை வந்து லாங் டிவிஷன் மீள்வகுத்தல் முறையெல்லாம் இல்லாம சிம்பிளா அதனுடைய மீதியை கண்டுபிடிக்கிறது தான் வந்து மீதி தேற்றம், Remainder Theorem. அதாவது நம்ம வந்து லாங் டிவிஷன் மெத்தட், இது நான் நம்பருக்கு சொல்றேன். இதே பல்லுறுப்பு கோவைக்கு இதை வந்து ஒரு பல்லுறுப்பு கோவையை மற்றொரு பல்லுறுப்பு கோவையால் நீள்வகுத்தல் முறையில் வகுப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் நீள்வகுத்தல் முறைக்கெல்லாம் டைரக்டா ஒரு பாலினாமியல் எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, ஒரு பல்லுறுப்பு கோவை. ஜி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்லுறுப்பு கோவை கொடுத்துருப்பாங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு அதனுடைய படி வந்து பாத்தீங்கன்னா 3 2 1 அப்படின்னு இருக்கும். ஜி ஆஃப் எக்ஸ் கொடுக்கறது வந்து படிகள் இல்லாம x minus 1, 2x minus 3, x plus 5 இந்த மாதிரி ஜி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ எக்ஸினுடைய மதிப்பு என்ன? ஃபர்ஸ்ட் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்ல g of x for example x minus 1ன்னு கொடுத்துருக்காங்கன்னா x minus 1 is equal to 0, x is equal to 1. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிற எஃப் ஆஃப் எக்ஸ்ல எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இந்த 1 அப்படிங்கிற நம்பரை பிரதிட்டோம், சப்ஸ்டியூட் பண்ணினோம் அப்படின்னா ரிமைண்டர் வந்து என்ன கிடைக்கும், மீதி என்ன கிடைக்கும், பூஜ்ஜியமா இல்லையா என்னங்கிறது நம்ம வந்து இங்க இந்த நீள்வகுத்தல் முறை இல்லாமல் பயன்படுத்துவதற்கு தான் இந்த Remainder Theorem அப்படின்னு சொல்லிட்டு பண்றோம். அதாவது மீதி தேற்றம் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். மீதி தேற்றத்துக்கு வந்து நமக்கு இது கிடையாது, நிரூபணம் கிடையாது, ப்ரூஃப் இல்லை. ப்ரூஃப் இல்லாம ஜஸ்ட் தேற்றத்தின் மூலமாக அல்ஜீப்ரால சம் பார்க்கிறோம். அதாவது P of x, f of x அப்படிங்கிறது தான் பி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்றேன். பி ஆஃப் எக்ஸ் எடுத்துக்கோங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்துக்கோங்க, என்ன பேர் வேணா சொல்லலாம். பி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு பல்லுறுப்புக்கோவையினுடைய படி வந்து ஒன்னை விட பெருசா இருக்கணும். அதாவது x squared, x cube, x அல்லது சமமாக இருக்கணும். இருந்தா அதை வந்து எக்ஸ் மைனஸ் ஏ அப்படிங்கிற ஒரு நேரிய கோவை, இதை வந்து பாலினாமியல்னு சொல்லுவோம், இதை வந்து கோவைன்னு சொல்லுவோம். நேரிய கோவையால வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய மீதியை வந்து பி ஆஃப் ஏ, இங்கு ஏ அப்படிங்கிறது வந்து ஒரு மெய்யெண், ரியல் நம்பர். அதாவது simple and an elegant method of finding the remainder in case of divisibility of a polynomial by a linear polynomial, we use a well-known theorem is called remainder theorem. ஓகேங்களா? So if a polynomial p of x of degree greater than 1 or equal to 1 is divided by a linear polynomial x minus a, then the remainder is p of a, where a is real number. A is என்னது? Real number. இங்க a என்பது ஒரு மெய் எண் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதை உபயோகப்படுத்தி நம்ம சம்ஸ்ல எப்படி அதை அப்ளை பண்ணி சம்ஸ் போடுவோம் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம வந்து பார்க்க போறோம் மீதி தேற்றத்துல. காரணி தேற்றம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, காரணி தேற்றம் Factor Theorem. அதாவது இந்த பி ஆஃப் எக்ஸ் என்ற பல்லுறுப்பு கோவையோட படி ஆனது greater than or equal to 1ஆக இருக்கணும். ஏ வந்து அங்கேயும் மெய்யெண் தான். பி ஆஃப் ஏ வந்து ஜீரோவா இருந்தா, அதாவது P of A is equal to ஜீரோவாக இருந்தா எக்ஸ் மைனஸ் ஏ அப்படிங்கிறது அதனுடைய ஒரு காரணி. அதே வந்து பி ஆஃப் எக்ஸ் உடைய எக்ஸ் மைனஸ் ஏங்கிறது பி ஆஃப் எக்ஸினுடைய ஒரு காரணி அப்படின்னா P of A is equal to ஜீரோவாக இருக்க வேண்டும். இதுதான் மீதி தேற்றத்துக்கும் காரணி தேற்றத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். இது நீங்க சம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஒரு சிமுலேஷன் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த சிமுலேஷன்ல பார்த்தீங்கன்னா polynomial, dividend polynomial f of x is equal to 8x cube minus 4x squared minus 2x plus 3. Divisor or linear form. Linear அப்படின்னு சொன்னோம் இல்லையா, கோவை. இது வந்து பல்லுறுப்பு கோவை, இது கோவை, ஒரு படி கோவை. X plus 1 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Then 8x cube minus 4x squared minus 2x plus 3 is divided by x plus 1. The quotient q of x is equal to and the remainder r is equal to. இது வந்து லாங் டிவிஷன் மெத்தட்ல இவங்க சொல்லியிருக்காங்க. பட் இங்க எப்படி எழுதலாம்னா f of x is equal to q of x into d of x plus r. இப்போ என்ன உங்களுக்கு என்ன பல்லுறுப்பு கோவை கொடுத்துருக்காங்க? 8x cube minus 4x square plus 2x plus 3ங்கிறதான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து d of x என்ன சொல்லியிருக்காங்க? x plus 1ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ x plus 1 அப்படின்னா x plus 1 is equal to 0 அப்படின்னா x is equal to minus 1. So இந்த ஸ்டெப்பு பார்க்காதீங்க. ஸோ அப்போ 8 இன்டூ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் -1 அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணி ரிமைண்டர் என்ன வந்திருக்குன்னு பாருங்க. So we have the theorem f of a is the remainder. அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஈஸி மெத்தட் எடுத்துக்கிறோம்.
So we have the remainder theorem. F of a is the remainder when f of x is divided by x minus, and the remainder here is f of minus 1 is equal to minus 7. கூடிய பல்லுறுப்பு கோவையில அந்த ஒரு உறுப்பு கோவையினுடைய மதிப்பை சப்ஸ்டியூட் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய மீதியை தான் remainder theorem. Long division method use பண்ணாம டைரக்டா இடத்துல வேல்யூஸ் ரீப்ளேஸ் பண்ணி கொண்டு வரதை தான் மீதி தேற்றம், ரிமைண்டர் தியரம்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்மளுடைய 3.3 எக்ஸசைஸ்க்கான கண்டென்ட் டாபிக். ஓகேங்களா? ஸோ இதே தான் இந்த ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஃபங்க்ஷன்ஸ் வேணால் நீங்கள் மாற்றி வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த சிமுலேஷனில் நீங்கள் எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல எந்த ஃபங்க்ஷன்ஸ் வேணாலும் நீங்கள் மாற்றி போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதே தான் உங்களுக்கு வந்து p of x is equal to x square minus 2x minus 3 is divisible by the binomial x plus 2 q of x ஆல டிவைட் பண்ணும்போது இங்கே என்ன மதிப்பு வரும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு 3.3 எக்ஸசைஸ்க்கான கான்செப்ட். அதாவது லாங் டிவிஷன் மெத்தட் யூஸ் பண்ணாம இங்கே இருக்கக்கூடிய கணக்குகளுக்கு மீதிகளை ரிமைண்டர்ஸ் கால்குலேட் பண்றது தான் வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்றோம். ஸோ இதுல சம்ஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்களா? ஓகே, இப்போ கான்செப்ட்ல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் இருந்தது கான்செப்ட்ல எனக்கு இது டவுட் இருக்கு, இந்த பார்ட் டவுட்டா இருக்கு அப்படின்னா கேளுங்க. Because first நம்ம கான்செப்ட் கிளியரா இருந்தோம் அப்படின்னா எக்ஸசைஸ் ப்ராப்ளம் எந்த சம்மா இருந்தாலும் நமக்கு போடுறதுக்கு ஈஸி. ஸோ எக்ஸசைஸ்ல வந்து கொஷின் பார்க்கலாங்களா? Exercise 3.3 இல்லைங்களா? First question, check whether p of x is a multiple of g of x or not அப்படின்னு கேட்டிருக்காங்க. P of x is equal to x cube minus 5x squared plus 4x minus 3. G of x is equal to x minus 2.
So g of x is equal to 0, x minus 2 is equal to 0, x is equal to 2. So இங்க x இருக்கக்கூடிய பிளேஸ்ல 2வை ரீப்ளேஸ் பண்ணும். P of 2 is equal to 2 cube minus 5 into 2 squared plus 4 into 2 minus 3. So 2 cube is 8 minus 5 into 2 squared is 4 plus 4 2s are 8 minus 3. 8 20 plus 8 minus 3. So 8 8 16 23. 16 16 minus 23 is equal to minus 7, which is not equal to 0. So not equal to 0 வாக வந்ததுன்னா P of x ஆனது g of x இன் மடங்கு அல்ல. Not equal to 0 னா is not a multiple of g of P of x is not a multiple of g of x. ஓகேங்களா? சரி, அடுத்தது by remainder theorem, find the remainder when p of x is divided by g of x where அப்படின்னு மூணு சப்டிவிஷன், ஒரு சப்டிவிஷன் பார்க்கலாம், மற்ற ரெண்டு சப்டிவிஷன்ஸ் நீங்க வந்து ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஹோம்ஒர்க் பண்ணீங்கன்னா தான் டவுட் இருந்தாலும் உங்களுக்கு கேட்கறதுக்கு தெரியும், இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ p of x கொடுத்திருக்காங்க ரெண்டாவது கேள்வியில. P of x is given x cube minus 2x squared minus 4x minus 1. G of x is also given x plus 1. So g of x plus 1 is equal to 0, x is equal to minus 1. So இந்த minus 1 x இருக்கக்கூடிய பிளேசஸ்ல ரீப்ளேஸ் பண்ணீங்கன்னா minus 1 cube minus 2 into minus 1 square minus 4 into minus 1 minus 1. ஓகேங்களா? சரி, இப்போ minus 1 cube பண்ணீங்கன்னா minus 1, minus 2 into இது plus 1 ஆயிடும், minus into minus plus 4 minus 1. So minus 1 minus 2 plus 4 minus 1. So minus 4 and plus 4 அப்படின்னு ஆயிடும். Minus 4 plus 4 is equal to 0. So remainder is equal to 0.
Remainder is equal to 0. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் அடுத்த சம், அடுத்த ரெண்டு சப்டிவிஷனுமே. சரி, இதுல question number 3, 3x cube minus 4x squared plus 7x minus 5 is divided by x plus 3 அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. X is equal to minus 3 அப்படின்னு ஆகும். ஸோ எப்படி ஆப்ஷன் வருது? இது லாங் டிவிஷன் மெத்தட்ல போட்டா என்ன, இந்த நார்மல் மெத்தட்ல போட்டா என்ன அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த மெத்தட்ல போடுவோம். Minus 4 into minus 3 square plus 7 into minus 3 minus 5. 9 9 3 27, 3 into 27 minus 27 minus 4 into 3 squared 9 minus 21 minus 5. 27 into 3 எவ்வளோ வரும்? மூவேழு 21க்கு 1, மீதி 2, 3 2 6 1 7, 71. 27 இன்ட்டு 3, மூவேழு 21க்கு 1, மீதி 2, 3 2 6, 3 2 6, 6 ப்ளஸ் 2 8, 81 மைனஸ் 9 4 36 மைனஸ் 81 மைனஸ் 21 மைனஸ் 5 இல்லையா? சரி, மைனஸ் 81 மைனஸ் 36 மைனஸ் 21 மைனஸ் 5, 5 1 6, 6 6 12 3 13.
பேலன்ஸ் 1, 8 2 10 13 14, 143. மீதி மைனஸ் 143 ரிமைண்டர். இதே கணக்க லாங் டிவிஷன் மெத்தட்ல போட்டீங்க அப்படின்னா ஆன்சர் இதே தான் வரும், பட் ஒர்க் is more, வேலை அதிகம், ஆன்சர் இதே தான் வரும். ஸோ நீள்வகுத்தல் முறை இல்லாம, லாங் டிவிஷன் மெத்தட் இல்லாம ஈஸியா வந்து பல்லுறுப்பு கோவையின் வகுத்தல், பாலினாமியல் ஆஃப் டிவிஷனுக்கு வந்து ஈஸியா ஆன்சர் கொண்டு வரதுக்காக தான் இந்த Remainder Theorem அப்படிங்கிற கான்செப்டே நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? சரி, நாலாவது கணக்கு பார்க்கலாமா? What is the remainder when x to the power 2018 plus 2018 is divided by x minus 1? G of x is equal to x minus 1. X minus 1 is equal to 0. X is equal to plus 1. So P of x is equal to x to 2018 plus 2018, 2018. So P of 1 is equal to 1 to the power 2 8 plus 2018. So 1 power any number is 1 plus 2018. Remainder is equal to, மீதி is equal to 2019. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். இந்த கணக்கு வந்து 5 மார்க் கொஸ்டின் உங்களுக்கு கேட்பாங்க. ஏன்னா இதுல கொஸ்டின் வந்து லைட்டா ட்விஸ்ட் பண்ணியிருக்கிறது ஒரே ரீசனுக்காக தான் இது 5 மார்க் கொஸ்டின். அடுத்தது அஞ்சாவது கேள்வி. For what value of k is the polynomial p of x is equal to 2x cube minus kx squared plus 3x plus exactly divisible by x minus 2? First p of x is equal to என்ன கொடுத்திருக்காங்க? 2x cube minus kx squared plus 3x plus 10.
Is divisible by x minus 2 இல்லையா? G of x is equal to x minus 2. X minus 2 is equal to 0, x is equal to 2. So P of 2 is equal to 2 into 2 cube minus 2 2 squared plus 3 into 2 plus 10. 2 into 8 minus k 4 plus 6 plus 10. 8 2 16 minus 4k plus 6 கூட்டல் 10 16 இல்லையா? ஸோ 16 16 32. 32 minus 4k is equal to 0. ஏன்னா for what value of k is the polynomial exactly divisible by ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ minus 4k is equal to minus 32. ரெண்டு பக்கமும் மைனஸ் இருக்கிறதுனால கேன்சல் ஆயிடும். K is equal to 32 by 4. கேவினுடைய மதிப்பானது 8. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, if two polynomials கொடுத்துருக்காங்க, leave the same remainder when divided by x minus 3, find the value of a and also find the remainder. ரெண்டு பாலினாமியல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் எக்ஸ் மைனஸ் 3ங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பாலினாமியலுக்கு என்ன மதிப்பு வருது, ரெண்டாவது பாலினாமியலுக்கு என்ன மதிப்பு வருது கண்டுபிடிச்சிட்டு ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணணும். சரிங்களா? ஸோ ஒரு ஒரு பாலினாமியலா பண்ணலாம். இது எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு x minus 3 na x is equal to 3, x minus 3 is equal to 0 na x is equal to 3. F of 3 is equal to 2 into 3 cube plus a into 3 squared plus 4 into 3 minus 12.
2 into 27 plus 9a plus 12 minus 12, இது கேன்சல் ஆகிடும். 27 2 54. F of 3 is equal to 9a plus 54 அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த பக்கம் இன்னொரு பாலினாமியல் என்ன கொடுத்துருக்காங்க? G of x is equal to x cube plus x squared minus 2x plus a. G of 3 is equal to 3 cube plus 3 squared minus 2 into 3 plus a. 27 plus 9 minus 6 plus 27 9 எவ்வளோ? 36, கரெக்டா? மைனஸ் 6. ஸோ அப்போ இங்கே என்ன வரும்? G of 3 is equal to a plus 30 அப்படின்னு வரும். 30, 36ல 6 போனால் 30. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்? ரெண்டுனுடைய ரிமைண்டரும் சேம் அப்படிங்கிறதுனால இதை ஒன்னுனும் இதை டூனும் நேம் பண்ணிட்டு ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணுறோம். 1 ஈக்குவல் டு 2 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணுறோம். ஈக்குவேட் பண்ணும்போது என்ன ரிமைண்டர் வருதுன்னு பார்ப்போம். சம் இன்னும் முடியல, கண்டினியூட்டி இருக்கு. Since the remainders are same, we have 1 is equal to 2. சரியா? ரெண்டையும் சமப்படுத்துறோம். Given that f of 3 is equal to g of 3. G of 3. So 9a plus 54 is equal to a plus 30. 9a minus a is equal to 54 minus 54 plus 30. So 8a is equal to minus 24. 54 30 போச்சுன்னா 24 minus 24. A is equal to minus 24 by 8. A is equal to minus 3. 8 1 8, 8 3 24. So A is equal to minus 3 அப்படின்னு A is equal to minus 3 in f of 3, we get f of 3 is equal to 9 into minus 3 plus 54 இல்லையா? 9a plus 54 தானே? Minus 27 plus 54 is f of 3 is equal to 27. So the ஏதோ ஒன்ல சப்ஸ்டியூட் பண்ணா போறோம். Therefore the remainder is, அதுல a plus 30ல போட்டீங்கனாலும் 30ல 3 கழிச்சா 27 தான்.
The remainder is 27. ஓகேங்களா? ஸோ மீதி தேற்றம் அப்படிங்கிற கான்செப்ட் கிளியரா இருக்கா உங்களுக்கு? அதுல வந்து உங்களுக்கு எந்த டவுட்ஸும் இருந்ததுன்னா கேளுங்க. கான்செப்ட்ல டவுட் இருந்தா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இதுக்கான ஆக்டிவிட்டீஸும் கொஞ்சம் சேர்த்து பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.